தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, பாமகவினுடைய சார்பாக இரண்டாவது கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை கட்சியினுடைய தலைவர் ஜி கே மணி வெளியிட்டிருக்கிறார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் மருத்துவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். திண்டுக்கல் தொகுதியில் ஜோதிமுத்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதியழகன் இணைகிறார். மதியழகன், பாமகவினுடைய இந்த இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக ஏழு இடங்களில் தான் பாமக அதிமுக கூட்டணியில சேர்ந்து போட்டியிடுறாங்க. ஆனா ஐந்து தொகுதிகளுக்கு மட்டும்தான் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் தாமதமாக இந்த இரண்டு தொகுதிகளுக்கும் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லியிருக்கிறாங்களா?
மனோஜ், பாமக தரப்பில் அது போன்ற விளக்கம் எதுவும் அறிவிக்க தற்பொழுது வரை அறிவிக்க அளிக்கப்படவில்லை. நேற்று இரவு சுமார் பத்து முப்பது மணி அளவில் ஐந்து தொகுதிகளுக்கான முதல் கட்ட வேட்பாளர் வெளியிடப்பட்டது. அதில் இரண்டு தொகுதிகள், அதாவது ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் திண்டுக்கல் இரண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் நேற்று அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் அந்த இரண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் தற்பொழுது அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதன்படி ஸ்ரீபெரும்புதூர் பாமகவினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் வைத்தியலிங்கம், திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் பாமகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஜோதிமுத்து இருவரும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இரண்டு கட்டங்களாக, அதாவது ஏழு தொகுதிகள் ஏழு தொகுதிகளில் மட்டுமே பாமக போட்டியிட்டாலும் கூட இரண்டு தொகுதிகளுக்கு மட்டும் தனியாக வேட்பாளர் பட்டியல் ஏன் அறிவிக்கப்பட்டது என்பது தொடர்பாக பாமக தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது வரை எந்த விதமான தகவல்களோ அல்லது விளக்கமோ அளிக்கப்படவில்லை. மனோஜ்,
மதியழகன், திண்டுக்கல் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் இந்த இரண்டு தொகுதிகளுக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற விவரங்கள் ஏதாவது பாமகவினுடைய தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறதா?
இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வேட்பாளர்களினுடைய பின்னணிகள் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. அவர்கள் படிப்பு விவரம் மற்றும் அவர்கள் கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கிறார்கள் என்பதை மட்டுமே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூரை பொறுத்த வரைக்கும் வைத்தியலிங்கம் ஆர்த்தோ மருத்துவராக பணிபுரியக்கூடியவராக இருக்கிறார். அவர் பாமகவினுடைய துணைத் தலைவர் பொறுப்பில் இருக்கிறார், துணைத் தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். அதே போல திண்டுக்கல் பச்ச ஜோதிமுத்துவை பொறுத்த வரைக்கும் அவர் பிஎஸ்சி பட்டப்படிப்பு முடித்திருக்கிறார். அவரும் பாமகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். இதை தவிர வேறு எந்த விதமான விவரங்களையும் இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பின் பொழுது பாமக தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை. மனோஜ்.